வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய தமிழ்நாடு கவர்னருடைய அவர் தமிழ்நாடு கவர்னர் வந்து பல விஷயங்கள் கட்சிக்காரங்களை இவர் அரசியல்வாதி மாதிரி செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் அரசியல்வாதி மாதிரி செயல்படுறதுன்னா பி திமுகவுக்கு வந்து பாயிண்ட் பாயிண்ட் எதிர்வினையாற்ற மாதிரி செய்வார். அவர் சொல்கிறதெல்லாம் வந்து தேசியத்துக்கு தேவையான நல்ல வார்த்தைகளை சொல்கிறாருன்னு தான் எடுத்துக்கிறேன். அது அவர் அரசியல் செய்கிறார் என்று சொல்வதற்கு இடமில்லை. ஏன்னா சனாதன தர்மத்தை பற்றி ஆட்சியில் இருக்கும் மந்திரி மிகவும் வன்மையாக கண்டித்து கண்டிக்கத்தக்க முறையில் பேசிவிட்டு அந்த மனிதர் கோர்ட்டில் வந்து எனக்கு ஒரே இடத்துல கேஸை போடுங்க, எல்லா இடத்துக்கும் போக முடியாதுன்னு கேட்டு அலைகிறாரு. அதை தவிர்த்திருக்க வேண்டும், அதை கண்டித்திருக்க வேண்டும். முதலமைச்சர் செய்யவில்லை. ஏன்னா இவங்களுடைய ரெட்ட வேஷம் இந்த இந்து மத நம்பிக்கை விஷயத்தில் மிக மிக அதிகம். அப்படிங்கும்போது யாரும் கேட்குற காலில் சனாதன தர்மத்தை வந்து விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கவர்னர் பேசியதில் எந்த தவறும் இல்லை என்பது என் கருத்து. நான் அந்த சனாதன தர்மத்தை பற்றி பேசினாலே நம்ம வீடியோ பார்க்குற அன்பர்களே சில பேர் வந்து ஜாதி அரசியல், ஜாதி கொடுமைகளை பற்றி பேசி அது சனாதன தர்மத்தால் ஏற்பட்டது என்று சொல்வது வாடிக்கையாகிவிட்டது. இது தவறான கண்ணோட்டம். சனாதன தர்மத்தில் சொல்லப்பட்ட வர்ணாசிரமத்திற்கும் இப்போதைய ஜாதி வேறுபாடுகளுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை என்பது தான் உண்மையான நிலவரம். சரி, இப்படி வந்தது என்னென்னா அது தவறு. இந்த மாதிரி ஜாதி வேறுபாடுகள் வந்தது, பிறப்பால் ஜாதி, அது மேல் ஜாதி கீழ் ஜாதி வந்ததெல்லாம் மிகவும் கொடூரமான தவறான, அதை பெர்வெர்டட், ரொம்ப பின் பின்னோக்கிய தவறான நம் முன்னோர்களுடைய அணுகுமுறை. ஆனால் சனாதன தர்மத்தில் அந்த மாதிரிலாம் எங்கேயுமே எழுதலை. அது இதை நீங்கள் தப்பாக இப்போ இருக்கிற இந்த அரசியல்வாதிகள் வந்து ஓட்டுக்காக மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி சமூக நீதிங்கிறது வேறு, அது அரசியல் சட்டத்தில் இருக்குது. இவங்க அதை கையில் பிடிச்சிக்கிட்டு சமூக நீதினு சொல்லி பொய் சொல்லி நாங்கள் சமூக நீதியை கொண்டு வர போய் தான் நாங்கள் போட்ட பிச்சை தான் இந்த மாதிரி இந்த ஜாதியிலேருந்து மந்திரி கோர்ட்டில் ஜட்ஜாக இருக்கிறாங்க. என்ன திமிரான வாதங்கள் இந்த மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. அவங்க படித்து முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. ரிசர்வேஷன் வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்குது, திமுக கொண்டு வரல. அரசியலமைப்பு சட்டத்தில் இருந்ததை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதை இவங்க மாநில சர்க்கார் அதிகாரத்துக்குள்ளே அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் எம்ஜிஆர் ரொம்ப அதிகமாக அறுபத்தஞ்சு சதவீதம் வரை கொண்டு போயிட்டார் போட்டியினுடைய அரசியலில். சுப்ரீம் கோர்ட் வந்து ஐம்பது சதவீதத்துக்குள்ள வச்சுக்கோங்க, மீதி ஐம்பது சதவீதம் வந்து மெரிட்டுக்கு. நாங்கள் என்ன சொல்ல வரேன்னா, சனாதன தர்மத்தை புரிந்து கொள்ளாத மக்கள் இருக்கும் வரை இந்த மாதிரி பேசுபவர்கள் பேச்சு கேட்பவர்கள் இருக்கத்தான் செய்வர். அதனால் இந்த சனாதன தர்ம தர்மத்தை தெரிந்தவர்கள் விளக்கமாக இதில் உள்ள குறையாக நினைப்பதை எடுத்து சொல்வது நல்லது என்பது நம் கருத்து. ஏன்னா சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை தாற்பயமே எந்த ஜீவராசிக்கும் இம்சை கொடுக்கக்கூடாதுன்னு. அப்படிங்கும்போது மனிதர்களுக்குள்ள மே மே மேலே கீழேன்னு எப்படி வரும்? நீங்கள் உடனே வர்ணாசிரம மனு தர்மம் மனு தர்மம் சொல்கிறது குணாதிசயத்தை வைத்து பிரித்து வைக்கப்பட்ட மக்கள். அப்படின்னா நீங்கள் சொல்கிற தவறான முறையில் சொல்கிற ஒரு சூத்திரனுடைய பிள்ளை பிராமணனாக மாற முடியும்னா முடியும் என்பது என் வாதம். ஏன்னா அதுக்குரிய வேதங்களை கற்றுக்கிட்டு அவருடைய பிள்ளை சூத்திரங்க நடைமுறை வே வேலை லேபராக இருந்துக்கிட்டு அவங்க ஒன்றும் விவரம் இல்லாமல் இருக்கிறவங்கங்கிறது அதனுடைய தாத்பரியம். பட்டு பிராமணனுக்குரிய குவாலிட்டி உள்ள ஒரு மகன் அதை செய்ய முடியும். எப்படின்னா அதுக்குரிய வேதங்களை கற்றுக்கிட்டு மந்திரங்களை சொல்லிக்கிட்டு செய்யலாம். சூத்திரனாக இருக்கிறவரை அதை போய் படிக்கக்கூடாதுன்னு இருக்குங்கிறது வேறு விஷயம். சரி, ஏன்னா தவறுகள் செய்யும்போது வேதங்களை படிக்க வேண்டாம்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் அது. ஒரு வைசியனாக இருக்கிறவர் வந்து மற்ற தவறுகளை விட அவருக்கு தண்டனை வியாபார பொருள்களில் கலப்படம் செய்தால் இருக்கும் தண்டனை மிக மிக அதிகம். ஏன்னா அது வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அவரை நம்பி வாங்குகிற மக்களுக்கு துரோகம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். சரி, ஒரு சூத்திரன் கொலை குற்றத்துக்குரிய தண்டனை விட ஒரு பிராமணன் கொலை பண்ணதாக குற்றச்சாட்டு வந்ததுன்னா பதினாறு மடங்குன்னு ஏதோ ப பார்த்தேன். அவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணும் ஒரு பிராமணனுக்கு. பிறப்பால் கிடையாது, குணத்தால். அப்போ குணத்தில் மேல் தங்கி இருக்கவங்கன்னு அர்த்தம். அது மாதிரி ஒரு சத்திரன் பண்ணுற கொலை வந்து பாதுகாப்பு அடிப்படையில் போயிடும், அது கொலை குற்றமாகவே ஆகாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க எழுதி வச்சுருக்காங்க அந்த நா காலத்தில் உள்ள மன்னராட்சியினுடைய தத்துவத்தின்படி. இப்போவுமே நம்ம இராணுவ வீரர்கள் போய் எல்லை பாதுகாப்பில் இருக்கிறாங்க, சுட்டு தள்ளுறாங்க. அதெல்லாம் சட்டத்திலே இருக்குது, அது தவறு கிடையாது, பாதுகாப்புக்காக சொல்கிறது, அவங்கள கேள்வி கேட்க முடியாது. ஆனால் தனிப்பட்ட விரோதத்தை வைத்துக்கொண்டு அந்த மாதிரி எது செய்யுதுன்னு சொல்லி சாட்சிகளோடு வரும்போது அது கேஸாக மாறிடுது, அது மர்டர் ஆகி போயிடுது. இல்லைன்னா அது கொலை குற்றச்சாட்டு கிடையாது. போலீஸ் வந்து துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய வருது தற்பாதுகாப்புக்கு, இல்லை மேலிடத்து உத்தரவுப்படியே பண்ணுறாங்க. அதாவது ஒரு கலவரம் நடக்க அங்கே சொல்கிறாங்க, அதில் ஒன்று ரெண்டு சாகுறாங்கன்னா சுட்ட போலீஸ் வந்து கொலைகாரர் கிடையாது. அது மாதிரி சத்திரியருங்கிறது வந்து இந்த போலீஸு இராணுவத்தில் இருக்கிறவங்க, அந்த மனு தர்மத்துப்படி அந்த வேலையில் அவங்க வீரர்கள். அவர்களால் இறப்பு ஏற்பட்டால் அது மரண தண்டனைக்கு வர, அதாவது கொலை குற்றத்துக்கு வராதுங்கிறது மனு தர்மம். இந்த மாதிரி இருக்கிறதை விட்டுட்டு பின்னாடி வர வர அதை பிறப்பால் கொண்டு வந்து வக்ரம் உருவானது என்பது வேதனையான உண்மை. அதற்கும் சனாதன தர்மத்திற்கும் சம்பந்தமில்லை. நாம் நம் முன்னோர்கள் செய்த தவறுகள் அது. இது வந்து அந்த தர்மத்தில் எழுதியிருக்குன்னு சொல்கிறது அபத்தமான தவறான வாதம். சரி, இதெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு கவர்னர் போஸ்டில் சொல்ல முடியும்னா நம்ம நாட்டு தர்மத்தை பற்றி பேசுகிறார், அதில் என்ன தவறு இருக்குது? அவர் ஆயிரம் ஆண்டு ஆயிரம் ஆண்டுகளாக அயலாரின் ஆட்சியால், ஆம், ஆரம்பத்தில் முகலாய மன்னர்களின் ஆட்சி, அதனுடைய விளைவுகள் தான் இஸ்லாமிய நம் நாட்டில் வந்தது என்பது நியாயமான உண்மை. சரி, நம் நாட்டில் இருக்கும் இஸ்லாமியர்கள் நம் சகோதரர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது முகலாய படையெடுப்பால் தான் வந்தது என்பதில் மாற்றுக்கருத்திற்கு இடமில்லை. இதில் இந்த கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ளவங்க வந்து வரலாறையே மாற்றி திரிச்சு இங்கே இந்திய நாட்டில் எல்லாமே கோழைகள், ஏழைகள், விவரம் இல்லாதவங்க, புத்தி இல்லாதவங்கிற மாதிரி எழுதி ஒரு மடத்தனமான வாதத்தை வைத்து பல பல ஆண்டுகளாக சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க பிரிட்டிஷோட சேர்ந்து. ஏன்னா பிரிட்டிஷ்க்கு வந்து டிவைட் அண்ட் ரூல் பாலிசி, அவங்களுக்கு வந்து கிறிஸ்டியானிட்டியை பரப்புறதுக்கு வேலை, முகலாய மன்னர்கள் வந்து இஸ்லாமியத்தை பரப்புறாங்க, இந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கடுமை அதிகமாக இருந்த முகலாய மன்னர்கள் கிறிஸ்தவர்கள் வந்து ஏமாத்து வேலையில் பண்ணாங்க. இவ்வளோ இந்த மாதிரி தவறுகள் நடந்தது.
ஆனால் இதை நான் சொல்லும் பொழுது நம் நாட்டில் இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள் அவர்களுக்கு முழு உரிமை நம் நாட்டில் உண்டு என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அது ஈவன் ஆர்எஸ்எஸ்மே அவங்களுக்கு எதிர்ப்பாக பேசுகிறதாக நான் பார்க்கல, தவறாக எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் கட்டாய மத மாற்றம், இந்த மாதிரி மிரட்டுறது, இந்த மாதிரி தவறுகளை கண்டிக்க தவறக்கூடாது என்பது நம் கருத்து. நம்ம இந்துக்களும் வந்து நீ கிறிஸ்டியனுக்கு மாறி இந்துவாக மாறுன்னு கேட்குறதுக்கு எந்த உரிமையும் எந்த அதிகாரம் எந்த இதுவும் அவர்களுக்கு இல்லை. அதே மாதிரி மற்ற மதத்தினரும் நீ இங்கே மாறிடு அப்படின்னு சொல்கிறது வந்து மதத்தை பற்றி பெருமையாக பேசுகிறது வேற, ஏமாற்றி மாற்ற வைக்கிறது. இந்த தவறுகளை செய்வது தவறு என்பது நம் கருத்து. நம்ம நாட்டு சட்டமாக அதற்கு எதிர்ப்பாக இருக்கிறது என்பது உண்மை. சரி, ஆயிரம் ஆண்டுகளாக அயலாரின் ஆட்சியில் முதல்ல முகலாயர்கள், அப்புறம் யூரோப்பியன் கண்ட்ரி, அதாவது பிரிட்டிஷ், பிரான்ஸ், இவங்கெல்லாம் நம் தர்மத்தை அழிக்க முயற்சி செய்தனர். ஆனால் நம்மளுடைய சனாதன தர்மம் அழிக்க முடியாதது. அது என்னதான் பலவீனப்படுத்த முயற்சி செய்தாலும் அது வந்து நடக்காதுங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். சரி, பல தெய்வங்களை பற்றி பேசுகிறாங்கிறா, நான் ஏற்கனவே அதை பற்றி விளக்கம் சொல்லியிருக்கிறேன். அதில் குழப்பம்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக பல தெய்வ உருவமாக வைக்கிறோம். அடிப்படை தாத்பரியம் வந்து தெய்வம் அரூபம், அதாவது கடவுளுக்கு உருவம் கிடையாது என்பது தான். சரி, நமக்கு வந்து புரியணுங்கிறக்காக நம்ம வந்து எல்லா ஜீவராசிலையும் கடவுள் இருக்கிறார் என்று நாம் நம்புகிறோம். அதனால தான் எல்லா உருவத்திலையுமே நம்ம கடவுளை பார்க்குறோம். அந்த மாதிரி நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டால் அது தவறே இல்லை. பட் இந்த மாதிரி மகாசக்தி கடவுள் இருக்கிறாங்கிறது உண்மை. இஸ்லாமியருக்கு அல்லாஹ், கிறிஸ்தவர்களுக்கு ஜீசஸ் கிறிஸ்து கர்த்தா கர்த்தர். சரி, இந்துக்களுக்கு பல பேரில் இருக்கிறாங்க. பட் அண்ட சராசரத்தை கட்டுப்படுத்தும் மகாசக்தி இருப்ப இருக்கிறது என்பது மாற்று கருத்து இல்லை என்பது நம் கருத்து. சரி, அதனால் இதில் சொல்கிற பேசுகிறது வந்து இந்த மாதிரி அதை நம் நாட்டில் வந்து சனாதன தர்மத்தை ஒழிப்பதற்கும் அதை இழிவுபடுத்துவதற்கும் நடத்த முயற்சி வெற்றி பெறவில்லை என்று அவர் பேசியதை நான் வரவேற்கிறேன். அதில் தவறு இல்லை என்பது என் கருத்து. அவர் சொன்ன மாதிரியே சனாதன தர்மம் ஒன்றும் மதம் சார்ந்தது அல்ல, அது வாழ்க்கை முறை. வாழ்க்கை முறை எப்படி? அதாவது எந்த ஜீவராசியும் தன்னை போல் நினை என்பது தான். அது எதுக்கும் ஹிம்சை பண்ணாதுங்கிறத அடிப்படை தாற்ப தாற்பயம் தான். அப்படி இருக்கையில் அதை ஒரு மதத்துக்குள்ளே அடைப்பது என்பதே தவறு என்பது நம் கருத்து. ஆனால் அது நம் பாரத நாட்டில் தழைத்தது, நம் பாரத நாட்டில் அது உருவாக்கப்பட்டது என்பது, வேதங்கள் எழுதப்பட்டது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் வெளியிருந்து வந்தவங்க சிந்து நதிக்கு அந்த பக்கம் உள்ளவங்க சிந்துஸ், அது ஹிந்துஸ்ன்னு மாறிக்கிடுச்சு. இதுதான் அதனுடைய அடிப்படை அம்சம். சனாதன தர்மம் இருக்கும்போது அது இந்துக்கள் பேரில் இருந்தது இல்லை. அதனால் இந்துக்கள் வேறு சனாதன தர்மம் வேறு என்று சொல்வதும் தவறான வாதம். ஏன்னா இந்துக்கள் பேர் வச்சதே விளக்கறந்து வந்தவன். இதில் நம் நண்பர்கள் சில பேர் ஆரியர்கள் வந்தாங்க. இதெல்லாம் வந்து வெட்டி வாதம். வெளியிருந்து வந்தவங்க எழுதி வச்சதை படிச்சுக்கிட்டு நம்மளால் தவறான கண்ணோட்ட கண்ணோட்டத்தில் பேசி கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு புரிந்தது அவ்வளவுதான் என்பது என் கருத்து. மற்ற விஷயங்களை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.